அலமதுல்லாஹி ரபுல்லாலமின் புகழ் அனைத்தும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரபுல் ஆலமீன் தாகட்டும் மேராஜ் என்ற சம்பவம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபிசுல்லா அலிசனுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவமாக குரான்லேயும் ஹதீஸ்லேயும் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது அதை இந்த ரஜ மாதத்தோடு தொடர்பு படுத்தி இந்த மாதத்தில்தான் நடந்தது என்றும் இந்த தேதியில்தான் நடந்தது என்றும் நம்புவது இஸ்லாத்திற்கு மாற்றமானது அது நடந்தது உண்மை அது இந்த தேதியில நடந்தது என்பதற்கு ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் இல்லை என்ற ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ளணும் அதில் சொல்லப்பட்ட ஆழமான அழுத்தமான நம்பிக்கைகளை எல்லாம் நம் உள்ளத்தில் சரியாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த ரஜபில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன செய்வாங்கன்னா அதாவது ஒரு துவாவை ஓதக்கூடியவர்களா இருப்பாங்க என்ன துவான்னு கேட்டா அல்லாஹும பாரிக் லனாஃபி ரஜப் ஓ ஷாபான் ஓ பல்லிகனா ரமதான் இந்த துவாவை என்ன செய்யலாம் நீங்கள் ரமலானுக்கு முன்னாடி எல்லாரும் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றக்கூடியவர்களாக நீங்கள் பார்க்கலாம் இந்த துவா சில ஹதீஸ் நூற்களில் பதியப்பட்டிருக்கிற ரசூல்லாய் சல்லாஹலம் கேட்டதாக ரசூல்லாய் சல்லாஹலம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற கருத்தில் பதியப்பட்டிருக்கிறது ஆனால் எந்த செய்தியும் ஆதாரப்பூர்வமான செய்தி கிடையாது நபி சொல்லா அவர்கள் சொன்னதாக நிரூபிக்கப்பட்ட செய்தி கிடையவே கிடையாது எல்லாம் பலவீனமான செய்திகளாகத்தான் இருக்கிறது நபி சொல்லா அவர்கள் வரைக்கும் என்ன செய்யல உறுதி செய்யப்பட்டதாக ஒரே ஒரு ஆதாரம் கூட இல்லை அதனுடைய கருத்து அழகாக இருக்கிறது என்பதற்காக எல்லாரும் ஓதுவாங்க ரஜப் ஷாபான் இறைவா இந்த ரஜப் மாசத்துல எங்களுக்கு நீ செய் இந்த பரகத் செய்யும் பரக்கத் ரமதான் ரமலானை எங்களை அடைய செய் என்ற ஒரு துவா கருத்து அழகா இருக்கிறது என்ற காரணத்தினால எல்லாரும் என்ன செய்யறாங்க நம்ம ரமலான் வரைக்கும் அடையணும் உயிரோட இருக்கணும் அமல்களை செய்யணும் என்ற கருத்து அழகாக இருக்கிறது என்பதற்காக கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க எந்த கருத்து அழகாக இருந்தாலும் நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் வரைக்கும் அதை கொண்டு செல்வதாக இருந்தா அது ஆத்தன்டிக்கான உறுதியான சனது இருந்தால்தான் நம்ம கொண்டு போய் சொல்ல முடியுமே தவிர இல்லாத கருத்து நம்ம செய்ய முடியாது சொல்ல முடியாது என்பதற்கு நம்ம தெரிந்து கொள்ளணும் ஆனா இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டா நான்கு புனித மாதங்கள் இந்த ரஜமும் ஒரு புனித மாதம் நான்கு புனித மாதங்கள் ரசுல்லாஹ் இஸ் எல்லா ரசனு சொல்லி இருக்காங்க அல்லாஹும் குரான் என்ன செய்யறான் நான்கு புனித மாதத்தை குறித்து குரான்ல சொல்றான் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்துல நல்லா சொல்லி காட்டுகிறான் இந்த இத்தத்தை ஷுஹூரி இந்துல்லாஹி இஸ்னா அஷரஸ் ஹஹரன் பி கிதாப் இல்லாஹி அவன் கலக்கஷமா வாத்தி வளர் வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்ட நாளில் இருந்து அல்லாஹ்வுடைய பதிவேட்ல இந்த வருடத்துடைய எண்ணிக்கை என்பது தான் என்று சொல்லிவிட்டு மின்ஹா அந்த பன்னிரண்டு மாதங்கள்ல நான்கு மாதம் புனிதமான மாதமாக இருக்கிறது அத்தியாயம் முப்பத்தி தௌபாவுல நீங்க பார்க்கலாம் இத பத்தி ரசுல்லா சொன்னியில மூணாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது இலக்கத்துல பார்க்கலாம் அந்த நான்கு புனித மாதத்தை பத்தி விவரிக்கிறாங்க மூன்று தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதம் ஒன்று இடையில் வரக்கூடிய மாதமாக சொல்றாங்க முதலாவது மாதம் என்னன்னு சொன்னா அதாவது துல்காதா முதலாவது ரெண்டாவது துல் ஹிஜா அதாவது துல்ஹ் மாசம் நம்ம ஹஜ்ஜ் செய்கிறோம் இல்லையா குர்பானிலாம் கொடுக்கக்கூடிய துல் ஹஜ் மாதம் அதை தொடர்ந்து வரக்கூடிய மொஹரம் துல்காதா துல் ஹஜ் மொஹரம் இந்த மூன்று மாதமும் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்கள் இந்த மூன்று மாதமும் புனித மாதம் புனித மாதம் நம்ம விளங்குறதா இருந்தா நம்ம ஹஜ்ஜுக்கு போறோம் குர்பானி கொடுக்குறோம் நகம் முடியெல்லாம் வெட்டாமல் இருக்கிறோமா இல்லையா புனிதமா கருதி அமல்கள்லாம் செய்கிறோமா இல்லையா இப்படி விளங்கி வச்சிருக்கிறோம் இந்த மாதங்களை ஆனால் ரஜப என்ற மாதம் சொல்றாங்க நான்காவது மாதமா சொல்றாங்க இந்த மூணு மாதத்துக்கு பிறகு ஷாபானுக்கு முந்தைய மாதமா இருக்கக்கூடிய இந்த ரஜப மாதமும் புனித மாதம் என்ற விசில அரசு சொல்றாங்க இப்போ புனித மாதம் என்று சொன்னால் அல்ல அதுல போரிடக்கூடாது கூடாது யாரும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது கூடாது ரத்தங்களை ஓட்டக்கூடாது எந்த நாடுமே ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வரக்கூடாது என்று புனித மாதங்களை நான்கு மாதங்களை அந்த இந்த தடுத்து ஒரு புனிதமான மாதம் புனித மாதங்களை நம்ம எந்த அமல்கள் மார்க்கத்தில் ஆர்வம் அது அதை அது பிரச்சனை அது மாதம் முழுக்க இவங்க என்ன செய்யறாங்க இருபத்தி ஏழு மட்டும் தேர்ந்தெடுத்து அதில் மட்டும் நோம்பு வைக்கிறது அன்னைக்கு ஏதோ ஒரு இரவுல இரவுலிஸ் அதை இத்தனை தடவை ஓதி சிறப்பு தொழுகை தஸ்பி தொழுகை தொழ வேண்டும் தொழுகைக்கு ஆதாரம் கிடையாது அந்த மாதிரி தொழுகைகளை எல்லாம் இரவில் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக சிறப்பு பயான் நிகழ்ச்சிகள் எல்லாம் பல இடங்கள் ஏற்பாடு செய்யக்கூடியவங்களா பாக்குறோம் ஆக அது போன்ற எந்த காரியமும் செய்வது அனாச்சாரம் வழிகேடு அனைத்து பிதாத்தும் வழிகேடுன்னு ரபிசல்லா அலிஸ்லம் சொல்லிருக்கிறாங்க ஆக இந்த புனித மாதத்துக்கு எந்த மதிப்பு கொடுக்கணுமோ புனித மாதத்தில் எந்த அமல்கள் நாம் செய்வது மார்க்கத்தில் ஆர்வம் கூட்டப்பட்டிருக்குதோ அதை மாதம் முழுக்க செய்யணும் ஒரு நாள் ரெண்டு நாள்ன்ற மாதிரி இல்லாம எல்லா மாதங்களும் செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக நம்ம கருதி இந்த ரஜப் மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ரமலானுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ரமலான் மாதத்துக்கு நாம் நோன்பு வைப்பதற்கு தயாராக வேண்டும் அல்லாஹ் ரபுல்லால இடத்துல நாம் நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் கேட்டு முடித்துக் கொள்கிறேன் வாக்ரதவான் அலமதுல்லா ரபுல்லின் அஸ்லாம் வரைக்கும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்